ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். ஜிஜே கிச்சனுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ தக்காளி சாதம் பண்ண போகிறேன். என் ஸ்டைலில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் சூடான அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். பூண்டு, காஞ்ச மிளகாய், சோம்பு, பட்டை, கிராம்பு, இஞ்சி ஒரு துண்டு, காஞ்ச மிளகாய், 2 ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாய், இதெல்லாம் நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம். தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். நான் வந்து மசாலாலாம் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் அரைச்சிருச்சு. நான் தண்ணி ஊற்றாமல் இதை தக்காளியவே போட்டு அரைக்க போகிறேன். இப்படி கட் பண்ணி அரைச்சா கொஞ்சம் சீக்கிரம் அரைப்படும், அதனால் கட் பண்ணி போடுறேன். தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை. நான் இதையவே போட்டு நான் அரைச்சிக்குவேன். நம்ம கட் பண்ணி வதக்கிறதுக்கு பதிலாக நான் இதை அரைச்சி ஊற்றிடுவேன். தக்காளி பாருங்கள், நான் தண்ணி வந்து மசாலுக்கு விடாமல் தக்காளியவே வந்து நான் ஃபுல்லாக அரைச்சி எடுத்துட்டேன். இது வந்து இந்த மெத்தடை செஞ்சால் சூப்பராக இருக்கும். கட் பண்ணி போட்டு நம்ம செய்வோம். இது வந்து நான் அரைச்சி ஊற்றிடுவேன். அது இந்த மசாலையே வந்து தண்ணி சேர்க்காம தக்காளி சேர்த்து அரைக்கும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம வதங்கிடுச்சு வெங்காயம், இதில் சேர்த்து வதக்கிடலாம்.
இதை சேர்த்து இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டு அப்புறம் தண்ணி கலந்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது வதங்கட்டும். வதங்கினப்புறம் நம்ம இது பாருங்க, 1 2 தக்காளியும் இருக்குது. ரொம்ப சுவையாக இருக்கும் இப்படி இருக்கும்போது. நான் செய்கிற மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தில் வந்து நம்ம வதங்கின வெங்காயத்தில் மசாலா அரைச்சிருந்தோம் பார்த்தீங்களா, தக்காளியும் சேர்த்து அது ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி உங்கள் எப்போ நீங்கள் எப்படி வைப்பீங்களோ அந்த அளவு தண்ணி அரிசியை வச்சுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தழை வந்து தனியாக அரைச்சி ஊற்றுவேன். கொத்தமல்லி தழை இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம வந்து தனியாக அரைச்சி ஊற்றும் போது இந்த கொத்தமல்லி ஸ்மெல் வந்து தக்காளி சாதத்துக்கு அருமையாக இருக்கும். அதனால் நான் வந்து இதை தனியாக வந்து ஒரு சுற்றி சுற்றி ஊற்றிடுவேன். அருமையாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரிசி வந்து நான் 1 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சிருவேன். பொன்னி அரிசி. கொத்தமல்லி தழையை வந்து நான் அரைச்சி 1 2 நம்ம கிரைண்ட் பண்ணி அப்படியே சேர்த்துடலாம். தக்காளி ஸ்மெல்லோட, தக்காளி வெங்காயம் மசாலா ஸ்மெல்லோட இது சேரும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம்.
கொஞ்சமாக இதில் வந்து நெய் இருக்கிறவங்க கொஞ்சமாக நெய் விட்டுக்குங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நெய் கொஞ்சம் விட்டுருக்கேன், நல்லெண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துடலாம். நல்லா இது கொதிக்க ஆரம்பித்தோடனே குக்கரை மூடி ஒரே விசில் தான், அருமையாக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் வந்து கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்தரலாம். இது நம்ம குக்கர் வந்து மூடி வைக்கும் முன்னால் பண்ணால் போதும். இது மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு பாருங்க, ஸ்மெல் அப்படியே பயங்கரமாக வருது. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் வந்தால் நம்மளுக்கு தக்காளி சாதம் ரெடி. பாருங்க, ஒரு விசில் வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நல்லா ஊற வச்சதுனால நான் ஒரு விசில் தான் விடுவேன். நீங்கள் அவங்கவுங்க அரிசிக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஸ்டீம்லாம் அடங்கியாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்க, ஒரு விசில் தான் நம்ம அரிசி அப்படி அருமையாக நம்மளுக்கு தக்காளி சாதம் மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா, நம்ம வீட்டில் வந்து தேங்காய் சட்னி வச்சு தான் சாப்பிடுவோம். அதுதான் நம்ம வீட்டில் பழக்கம். எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? தக்காளி வந்து அரைச்சி ஊற்றும் போது ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் தக்காளி மசாலா அரைக்கும் போது தக்காளி கூட சேர்த்து அரைச்சிருங்க. நம்ம கட் பண்ணுற வேலையும் நம்மளுக்கு மிச்சமாகும்.
பாருங்கள், அருமையாக கலர்ஃபுல்லான தக்காளி சாதமும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் வந்து சட்னி தான் இதுக்கு நம்ம தொட்டுக்க செய்வோம். தக்காளி சாதமும் தேங்காய் சட்னியும் ரெடியாக இருக்குது. சாப்பிட்லாம் வாங்க. தக்காளி வந்து நம்ம அரைச்சி ஊற்றுறதுனால நல்லாவே கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். GJ KITCHEN இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் உடனுக்குடன் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு, வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.